அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் விவகாரம் உண்மையா? த்ரிஷாவை தொடர்ந்து அந்த நடிகையுமா? தளபதி என்ன இதெல்லாம்? தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனரான சந்திரசேகரின் ஒரே மகனான vijay தற்பொழுது தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக உள்ளார். ஆரம்பத்தில் சினிமாவில் இவருக்கு வரவேற்பு கிடைக்காமல் இருந்தது. மக்கள் மத்தியிலும் அதிக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு விஜயகாந்துடன் செந்தூர பாண்டியன் என்ற திரைப்படத்தின் மூலம் இணைந்து நடிக்கும் வாய்ப்பை பெற்ற vijay மக்கள் மத்தியில் கவனம் பெற்றார். இதனை அடுத்து vijay நடித்த பல படங்கள் நல்ல வசூலை பெற்றது. தற்பொழுது தமிழ் சினிமாவில் மறுக்க முடியாத ஒரு நடிகராகவே vijay இருந்து வருகிறார். ஆனால் vijay சமீபத்தில் வெளியிட்ட அறிவிப்பின்படி இன்னும் 2 திரைப்படங்கள் மட்டுமே நடிக்க உள்ளதாகவும் அதற்கு பிறகு சினிமாவை விட்டு விலகி அரசியலில் வெளியே போவதாகவும் அறிவித்துள்ளார். அதன்படி இயக்குனர் வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் கோட் திரைப்படத்தில் நடிகர் vijay நடித்துள்ளார். இதனை அடுத்து விஜயின் 69வது திரைப்படம் மட்டுமே திரையரங்குகளில் வெளியாகும். அதற்கு பிறகு சினிமாவை விட்டு vijay விலகப் போறார் என்பது அவரது ரசிகர்கள் அனைவருக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயத்தில் விஜயின் கில்லி படத்தில் ரீ ரிலீஸை ஒட்டுமொத்த அவரது ரசிகர்களும் 2K கிட்ஸும் கொண்டாடி தீர்த்தனர். மேலும் கடந்த வருடத்தை போன்று 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்தலில் தேர்ச்சி பெற்று முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கும் விழாவை 2 பகுதிகளாக நடத்தி அதில் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு சார் கருத்தை தெரிவித்து மறு நிகழ்ச்சியில் மற்றொரு கட்சி சார்ந்த கருத்தை கூறி அரசியல் களத்தையே அதிர்ச்சியிலும் குழப்பத்திலும் ஆழ்த்தியுள்ளார். இப்படி vijay தனது நடிப்பு மற்றும் அரசியல் பயணம் என இரண்டிலும் படு பிஸியாக இருக்கிறார். அதே சமயத்தில் அரசியல் களத்தையும் பரபரப்பாக்கி வைத்துள்ளார். ஆனால் vijay குறித்த பல கிசுகிசுப்புகள் சமீபத்தில் வைரலாகி பரவியது. முன்னதாக vijay மற்றும் அவரது மனைவி சங்கீதா இருவருக்கும் மனஸ்தாபங்கள் இருப்பதாகவும் அதனால் சங்கீதா லண்டனுக்கு சென்று விட்டதாகவும் விஜயும் தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் vijay தனது தாய்க்காக கட்டிய கோவிலில் விஜயின் மனைவி சங்கீதா கூட சென்று பார்க்கவில்லை. ஆனால் த்ரிஷா சென்று வழிபட்டு வந்தார் என்ற செய்தியும் ஒரு பக்கம் பரவி பெருமளவில் விமர்சிக்கப்பட்டன. அது மட்டுமின்றி விஜயின் பிறந்த நாளைக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் த்ரிஷா வெளியிட்ட புகைப்படம் ஒட்டுமொத்த சினிமா உலகையும் கிசுகிசுப்பில் ஆழ்த்தியது. ஏனென்றால் இதுவரை த்ரிஷா இது போன்ற புகைப்படங்களை வெளியிட்டதே இல்லை. அதுவும் குறிப்பாக vijay சம்பந்தப்பட்ட புகைப்படங்களை வெளியிடாத போது திடீரென்று இருவரும் தனியாக வெளியே சென்ற போது எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டது சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது.
மேலும் vijay தற்பொழுது வீடு வாங்கி இருக்கும் அதே பிளாட்டில் த்ரிஷாவும் வீடு வாங்கி இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தமிழ் சினிமாவின் மற்றொரு முன்னணி நடிகை vijay தங்கியிருக்கும் அதே பிளாட்டில் வீடு வாங்கி இருப்பதாக கூறப்படுகின்றன. அதாவது விஜயுடன் பல படங்களில் சேர்ந்து நடித்த ரம்பா தான் vijay வீடு வாங்கிய அதே அபார்ட்மெண்டில் வீடு வாங்கி குடியேறி இருப்பதாகவும், அதன் காரணமாகவே சமீபத்தில் விஜயை ரம்பா குடும்பத்துடன் சென்று பார்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே த்ரிஷா vijay வீடு வாங்கிய அதே அபார்ட்மெண்டில் வீடு வாங்கியது ஹாட் டாபிக்காக போய்கொண்டிருக்கின்ற நிலையில் ரம்பாவும் அங்கே ஏன் வீடு வாங்கியிருக்கிறார் என்ற தகவல்கள் பல சந்தேகங்களை எழுப்பி வருகிறது என ரசிகர்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.